சரி, இப்போ நீங்கள் இதில் 2023-24 ரிக்வஸ்ட் பண்ணி விட்ட 18வது கேள்வியை பார்ப்போம். mcq 18வது கேள்வியை இப்போ திரையில் அந்த கேள்வியை நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா H H Cl Cl H H Cl ஆகியவற்றின் பிணைப்பு சக்திகள் முறையே 430, 240, 430 கிலோ ஜூல் மோல் -1 ஆகும். தாக்கம் H2 gas plus Cl2 gas சேர்ந்து 2 HCl இன் சக்தி வரைபடத்தை பின்வற்றில் இது வகை குறிக்கிறது. சரி, முதல்ல இந்த சக்தி வரைபட வளத்துக்கு முன்னுக்கு இது எப்படி நமக்கு மாறுது என்றதை பார்ப்போம். எப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வந்து இங்க பாருங்க, இது வளமையாக அதை கணிக்க சொல்லி கேட்டுக்கொண்டு வர்றது. இந்த முறை கணிச்சு அதை வரைபடத்துக்குள்ள நாங்கள் போட வேண்டி வரப்போகுது, அவ்வளோதான். Cl2 case, இதுக்கு என்ன நடந்திருக்கு? 2 HCl case வந்திருக்கு. இப்போ இதை பிணைப்புன்னு சொல்லும்போது என்ன செய்யும்? ஒன்று பிணைப்புன்னா இது என்ன செய்யணும்? உடைக்கணும். அதான் உண்மையில என்ன நடக்க போகுது? ஆகியவற்றின் பிணைப்பு சக்தியின் முறையே பிணைப்பு சக்தி முறையே 430 240, பிணைப்பு சக்தியா இருக்குது. அப்ப இதுல என்ன செய்யலாம்? இது ஐதரசன் ஐதரசனா இருக்குது ஒரு இடத்துல, இது கேஸா இருக்க போகுது, ரெண்டுமே என்ன செய்யும்? கேஸா இருக்கும். ஓகே, ப்ளஸ் பார்த்தோம்னா என்ன செய்யும்? அது குளோரின், அடுத்தது குளோரின் பிணைப்போட நிற்கும், அடுத்தது ஐதரசன் குளோரின் பிணைப்பாக இருக்கும். அப்போ இப்போ பார்த்தோம்னு சொன்ன என்ன நடக்க போகுது? இதை உடைச்சமாக இருந்தால், இப்போ இதை உடைச்சோம்னா பிணைப்பு சக்தி உடைஞ்சி வரும் இங்கே, சரிதானே? இதை வந்து இல்லாட்டி இங்கே கொண்டு போகணும், ரெண்டில் ஒன்று ஏதோ நீங்கள் எப்படி கொண்டு போனாலும் இதில் விட அதுக்கேற்ற மாதிரி தான் மாறப்போகுது, சரிதானே? ரைட். அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம்? ஆகியவற்றின் பிணைப்பு சக்திகள் முறை. அப்போ பிணைப்பு சக்தின்னு சொல்லும்போது நாங்கள் அங்கேருந்து உடைக்கிறத காட்டுறது ஈஸியாக இருக்கும். அப்போ பாருங்க, இங்கே பாருங்க, இதுலேருந்து இதில் வருது ஒன்று, அடுத்தது இதுலேருந்து இதுக்கு உடைச்சி வந்தால் இப்படி வரும், இதுலேருந்து இதை உடைச்சி எடுக்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட்டாக என்ன செய்யும்? H2S2 கேஸில் ஒரு மூல் தான் வரப்போகுது என்ன? ஓகே, அப்போ ஒரு மூல்னா 430. சரி, இது 430 வந்துட்டு. அடுத்தது பாருங்க, அடுத்தது 240, இதுவும் ஒரு மோல். அப்போ 240, எஸ் 240 கிலோ ஜூல். அடுத்தது வந்து அதை உடைச்சோம்னு சொன்னால் 430. ஆனால் என்ன பிரச்சனைடா, அது ரெண்டு மூல் உடையுது, இல்லை ரெண்டு மூல் உடையுது. அப்போ ரெண்டு மூல் உடைஞ்சி இவ்வளோ பெருமதி வருது. அப்போ ரெண்டு மூல் உடைஞ்சி வர்றதால எங்களுக்கு என்ன சொல்லலாம்? அதில் பிணைப்பு ஒன்றுக்கு ஒன்றுண்டா இதுக்கு ரெண்டுக்கு வரப்போகுது. ஆகவே 2 தர 430 வரும். இப்போ எங்களுக்கு என்ன தேவை? இந்த பிணைப்பினுடைய இந்த தாக்கத்தினுடைய என்ன தேவை எங்களுக்கு? டெல்டா ஹெச் தான் தேவை எங்களுக்கு இங்கே தாக்கத்தில். அப்போ நேரவே நாங்கள் என்ன எழுதலாம்? ஒசுவின் வெப்ப உள்ளுறை மாற்ற வட்டத்தை கீறலாம். அதை நாங்கள் இதில் mcq தானே நேரடியாக நாங்கள் போட்டோம்னா எப்படி வரும்? இந்த பக்கத்தால் வந்து இல்லாட்டி இதுக்கு சமனாக வர்றேன்னு சொன்னால் நேரடியாக இருக்கு. அப்போ டெல்டா ஹெச் ஒசுண்ட அது எடுக்கலாம். 2 சக 068 சமன் என்ன வரப்போகுது? 430 ரெண்டையும் போட்டு கூட்டுவோமா? கூட்டிடுவோம் என்ன? 430 சக 240 076 860 சக டெல்டா ஹெச். ஆகவே டெல்டா ஹெச் வந்து இந்த தாக்கத்தினுடைய வெப்ப உள்ளுறை மாற்றம் வந்து மைனஸில் வரப்போகுது. ஓகே, இங்கே மைனஸில் போகுது. மைனஸில் வந்துன்னு சொன்னால் 0 9 9 1 190. அப்போ டெல்டா ஹெச் 0 வந்து 190. இது கேள்வி இல்லை. இது இப்போ என்னண்டா அதை கிராஃபுக்கு சொல்கிறாங்க இதில். இப்போ உதாரணமாக என்னன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் வளமையான கிராஃப் இதுதான் எங்கள் கிராஃப். எங்கள் கிராஃப் என்ன? ரைட், இது வந்து வெப்ப உள்ளுறை மாற்றத்துடைய கிராஃப். வெப்ப உள்ளுறை மாற்றத்துக்குரிய கிராஃப் இது. இதனுடைய தாக்க ஆள்கூறுகள், தாக்கம் எங்கே நடக்கின்ற தாக்க ஆள்கூறுகள், நேரடியாக தாக்க ஆள்கூறு. ஆள்கூறு. இது என்ன செஞ்சிருக்கோம்? இது சக்தி, இது சக்தி தான். இங்கே நாங்கள் சக்தி சக்தி ஃபர்ஸ்ட் என்னண்டா இப்போ பார்ப்போம். இது தாக்கினுடைய தாக்கி ஒரு தாக்கி இருக்க போது இவ்வளவும் தாக்கி, இது விளைவு. சரியா? ஆனால் இது மைனஸ்ல வந்திருக்கு. அப்படி என்ன சொன்னா என்ன நடந்திருக்கணும்? தாக்கியிட அளவு, தாக்கிட அளவுன்னு சொல்லும்போது தாக்கினுடைய வெப்ப உள்ளுறையானது, தாக்கினுடைய வெப்ப உள்ளுறையானது என்ன செஞ்சிருக்கணும்? ரைட், கூடி இருக்கணும். அப்ப தாக்கிற வெப்ப உள்ளுறை இருந்தால் தான் விளைவிட வெப்ப உள்ளுறை குறைவா இருக்கும்போது தான் எங்களுக்கு என்ன செய்யும்? வெப்பமோ சக்தியோ வெளியில போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? ரைட், இவ்வளவும் தாக்கியா இருந்தா இந்த தாக்கி என்ன செய்யணும்? ரைட், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போய் குறை என்ன செய்யும்? அது விளைவை உருவாக்கும். சரியா? அப்ப தாக்கிற சக்தி மட்டும் கூட, விளைவிட சக்தி மட்டும் குறைவு. ஆகவே என்ன நடக்கும்? வெப்பம் அல்லது சக்தி வெளியில வரும். இதுதான் அந்த அளவு. எவ்வளவு? -190. என்ன இருக்குது? -190. இதைத்தான் அவங்க வரைவாக கீறியிருக்காங்க. இதுல என்ன இருக்கும்? இதுல தாக்கி இருக்கும், இதுல தாக்கி இருக்கும். இதுல என்ன இருக்கும்? விளைவு இருக்கும். இதுல விளைவு இருக்கும். சரியா? இது என்னவா இருக்கும்? இதே ஒரு சக்தியா இருக்கும். இந்த புள்ளி வந்து ஏவல் சக்தியா கொஞ்சம் கூட போகலாம்.
இது கூட போட்டோம். அப்போ இது ஏவல் சக்தியாக இருக்கும். இந்த துண்டு தான் என்னுடைய ஏவல் சக்தியாக இருக்கும். சரி, அதை கேட்கல, அவங்க வரைபடம் தான் கேட்டிருக்காங்க. வரைபடத்தின்படி இந்த துண்டு தான் எங்களுக்கு என்னவா இருக்க போகுது? 190, அதாவது தாக்கிக்கும் விளைவுக்கும் இடைக்கிற உள்ள வித்தியாசமாக இருக்கும். சரியா? ரைட். அப்போ இதுக்கு விடை வந்து முதலாவது விடையை கொடுக்கலாம். இல்லை வளமையாக பெருசாக ஒன்றும் இல்லை. விடை வந்து வளமையாக அதை கணிக்க சொல்லி சொல்லுவாங்க. கணிச்சு பெரும்பாலும் கேட்குறேன். இந்த முறை கணிச்சு கிராஃபில் கேட்டிருக்கு, பெரிய நோட்ஸ் ஒன்றும் இல்லை இதில்.